அனைவருக்கும் வணக்கம். Tamil ஸ்டோரிக்கு மீண்டும் வருக. இன்று நாம் ஒவ்வொருவரும் தங்கள் கைகளில் மதிப்புமிக்க டிக்கெட்டுகளை வைத்துக் கொண்டு ஊரில் கூடும் விவசாயிகளின் குழுவை பார்க்கிறோம். உள்ளூர் விபச்சார விடுதியில் பிரபலமான ஏஞ்சல் என்ற அழகான பெண்ணுடன் இரவை கழிப்பதற்கான வாய்ப்பை இந்த டிக்கெட்டுகள் உறுதியளிக்கின்றன. உள்ளே ஏஞ்சல் ஜன்னல் அருகே நிற்கிறாள். அவளுடைய பார்வை வெறுமையாகவும் சிந்தனையில் மூழ்கியதாகவும் இருந்தது. அவள் மனம் கடந்த காலத்திற்கு, அவளை துன்புறுத்தும் இருண்ட காலங்களுக்கு செல்கிறது. ஏஞ்சலின் தந்தை அவளை இகழ்ந்து அவர்களது குடும்பம் சிதைந்ததற்கு அவளை குற்றம் சாட்டினார். அவர் அடிக்கடி தனது கோபத்தை அவரது தாயின் மீது கட்டவிழ்த்து ஆழ்ந்த உடல் மற்றும் உணர்ச்சி காயங்களை விட்டுவிட்டார். ஏஞ்சல் குற்ற உணர்ச்சியுடனும் மதிப்பற்றவராகவும் உணர்கிறாள். அவள் இருப்பது தன் குடும்பத்திற்கு ஒரு சுமை என்று நம்புகிறாள். ஒரு நாள் அவர்கள் அவளுடைய தந்தையின் வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். வருமான ஆதாரத்தில் வாழ இடம் இல்லாமல் மே தன்னையும் ஏஞ்சலையும் ஆதரிக்க போராடினார். அவநம்பிக்கையுடன் விபச்சார விடுதியில் துணையாக மாறுவதற்கான வலிமிகுந்த பாதையை மே எடுத்தார். இருப்பினும் விதி வேறு திட்டத்தை வைத்திருந்தது. மே நோய்வாய்ப்பட்டு இறந்தார். ஏஞ்சலை ஒரு ஏழை அனாதையாக விட்டுவிட்டார். கிராமப்புறங்களில் வாழும் மைக்கேல் ஹோசியா என்ற விவசாயியின் வாழ்க்கைக்கு மாறுவோம். மைக்கேல் ஒரு பக்தியுள்ள மற்றும் நம்பிக்கையுள்ள நபர். அவர் எளிமையான வாழ்க்கையை நடத்துகிறார் மற்றும் கடவுளுடன் நெருங்கிய உறவை பேணுகிறார். ஒவ்வொரு நாளும் மைக்கேல் தேவாலயத்திற்கு உண்மையாகச் செல்கிறார். அவர் பெற்ற ஆசீர்வாதங்களுக்காக அவர் பிரார்த்தனை செய்து நன்றி தெரிவிக்கிறார். இருப்பினும் அவரது இதயத்தில் ஆழமாக மைக்கேல் ஒரு ஆழ்ந்த ஏக்கத்தை வைத்திருக்கிறார். மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் பகிர்ந்து கொள்ள ஒரு ஆத்ம துணைக்காக அவன் ஏங்குகிறான். தனது பிரார்த்தனையில் மைக்கேல் தனது விருப்பத்தை நிறைவேற்றும்படி கடவுளிடம் மன்றாடுகிறார். சரியான துணையை கண்டுபிடிப்பதில் கடவுள் தனக்கு வழிகாட்டுவார் என்று அவர் நம்புகிறார். ஒரு நாள் மைக்கேல் தனது பயிர்களை விற்க நகரத்திற்குச் சென்றார். சலசலப்புக்கு நடுவே அவன் பார்வை விபச்சார விடுதிக்கு அருகில் நின்றிருந்த ஒரு அழகிய பெண்ணை நோக்கிச் சென்றது. அது ஏஞ்சல். ஏஞ்சலின் அழகு உடனடியாக மைக்கேலின் இதயத்தை கவர்ந்தது. அவளிடம் ஏதோ விசேஷம் இருப்பதாக உணர்ந்தான். மைக்கேல் தனது நண்பரை அணுகி ஏஞ்சலை பற்றி விசாரித்தார். ஏஞ்சல் விபச்சார விடுதியில் பணிபுரியும் ஒரு விலையுயர்ந்த துணையாக இருப்பதாக அவரது நண்பர் தெரிவித்தார். இதைக் கேட்டதும் மைக்கேலின் உள்ளம் நெகிழ்ந்தது. இருண்ட வாழ்க்கையிலிருந்து தேவதையை மீட்க கடவுள் தன்னை தேர்ந்தெடுத்ததாக அவர் உணர்ந்தார். மறுநாள் அவன் டிக்கெட்டை வாங்கிக் கொண்டு ஏஞ்சலை சந்திக்கச் சென்றான். அவள் நிர்வாணமாக பொறுமையாக காத்திருந்ததைக் கண்டான். ஒரு கணம் மைக்கேல் சற்று சங்கடமாக உணர்ந்து தனது பார்வையை தவிர்த்தார். ஒரு மென்மையான புன்னகையுடன் ஏஞ்சல் தனது மனைவியை பற்றி கவலைப்படாமல் ஓய்வெடுக்கும்படி அவருக்கு உறுதியளித்தார். மைக்கேல் தனக்கு திருமணமாகவில்லை என்றும் அவளுடன் பேசுவதற்காக தான் அங்கு வந்ததாகவும் விளக்கினார். அவர்கள் உரையாடலில் மூழ்கியதாக தோன்றியது. ஒரு விளையாட்டுத்தனமான புன்னகையுடன் ஏஞ்சல் அவரை பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. அந்த நபர் வேறு எதுவும் சொல்லும் முன் ஏஞ்சல் அவர்களின் நேரம் முடிந்துவிட்டதால் அவரை வெளியேறச் சொன்னார். உறுதியான மற்றும் திருப்தியற்ற உணர்வுடன் மைக்கேல் ஒரு வலுவான தீர்மானத்துடன் திரும்பினார். ஏஞ்சலுடன் பேசுவதற்கு அதிக நேரத்தை வாடகைக்கு விட 2 மடங்கு தொகையை செலுத்தினார். மீண்டும் ஏஞ்சலை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்த முயன்றான். ஆனால் அவள் இன்னும் அவனை நம்பவில்லை. எல்லா ஆண்களும் ஒரே மாதிரியானவர்கள் என்றும் ஒன்றை மட்டுமே விரும்புவதாகவும் அவள் நம்பினாள். நேரம் முடிந்துவிட்டதால் மைக்கேல் அவநம்பிக்கை அடைந்தார்.
கைவிடுமாறு தனது நண்பரின் அறிவுரை இருந்தபோதிலும் அவரால் ஏஞ்சலை சமாதானப்படுத்த முடியவில்லை. எளிதில் விட்டுக் கொடுக்காத மைக்கேல் மீண்டும் முயற்சி செய்ய முடிவு செய்கிறார். அவர் இன்னும் வலுவான உறுதியுடன் மீண்டும் ஏஞ்சலை சந்திக்கிறார். இந்த நேரத்தில் அவர் தனது உண்மையான அன்பை வெளிப்படுத்த முயற்சிக்கிறார். இருப்பினும் ஏஞ்சல் தனது கடந்த கால அனுபவங்களால் இன்னும் காயப்பட்டு அவரை கடுமையாக நிராகரிக்கிறார். மைக்கேலுக்கு தன்னிடம் உண்மையான உணர்வுகள் இல்லை என்றும் அவள் எளிதில் கையாளக்கூடிய ஒரு விவசாயி என்பதால் மட்டுமே அவளை விரும்புவதாகவும் அவர் கூறுகிறார். அவர் திரைப்படம் ஒரு பிளாஷ்பேக்கிற்கு மாறுகிறது. அங்கு ஒரு மனிதன் ஒரு இளம் தேவதையை தனது கிராமத்திற்கு அதிக விலையுள்ள விபச்சார விடுதிக்கு விற்கும் நோக்கத்துடன் அழைத்து வருகிறான். இருப்பினும் கொடூரமான விபச்சார உரிமையாளரான டியூக் அந்த மனிதனை கொன்று ஏஞ்சலை தனக்காக எடுத்துக் கொள்கிறார். டியூக்கின் பிரிவின் கீழ் ஏஞ்சல் ஒரு துணையாக தனது வாழ்க்கையை தொடங்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். படிப்படியாக ஒரு அழகான மற்றும் கவர்ச்சியான இளம் பெண்ணாக வளர்கிறார். அதிக விலை கொண்ட குறிச்சொல்லுடன் அவர் ஒரு உயரடுக்கு துணையாக மாறுகிறார். நகரத்தின் செல்வந்தர்கள் மற்றும் மிகவும் செல்வாக்கு மிக்க ஆண்களுக்கு உணவளிக்கிறார். ஒரு நாள் ஏஞ்சல் தனது வாடிக்கையாளர்களிடையே ஒரு பரிச்சயமான முகத்தை அடையாளம் காண்கிறாள். அவருடைய சொந்த தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை. இருப்பினும் அவருடைய தந்தை அவளை அடையாளம் காண தவறிவிட்டார். அவர்களின் தொடர்பை உணர்ந்து டியூக் ஏஞ்சல் தனது சொந்த தந்தைக்கு சேவை செய்யும்படி அறிவுறுத்துகிறார். அன்றிரவு தன் தந்தையுடன் இரவை கழித்த பிறகு ஏஞ்சல் பல ஆண்டுகளுக்கு முன்பு அவர் வெளியேற்றப்பட்ட நீண்ட தொலைந்த மகள் என்று தனது உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்துகிறார். குற்ற உணர்ச்சியாலும் அவமானத்தாலும் மூழ்கிய அவரது தந்தையால் சத்தியத்தின் கனத்தை தாங்க முடியவில்லை. அவர் சோகமாக தலையில் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டார். அவரது வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார். இழப்பால் பேரழிவிற்கு ஆளாகி குற்ற உணர்ச்சியால் நுகரப்படும் ஏஞ்சல் தனது இருண்ட கடந்த காலத்தின் சுமையை தன் வாழ்நாள் முழுவதும் சுமக்க வேண்டும். அவளுக்கு நேர்ந்த சோகத்திற்கு பிறகு கொலைக்கான வழக்கிலிருந்து தப்பிக்க ஏஞ்சல் தப்பி ஓடுகிறார். அவள் வேறொரு நகரத்திற்கு அலைந்து திரிகிறாள். ஒரு புதிய மற்றும் சிறந்த வாழ்க்கையை தேடுகிறாள். இருப்பினும் விதி மீண்டும் ஒருமுறை கையை விளையாடுகிறது. விபச்சாரத்தின் தவிர்க்க முடியாத சுழலில் சிக்கி அதே உன்னத பெண்ணின் விபச்சார விடுதியில் அவள் முடிவடைகிறாள். இந்த நேரத்தில் ஏஞ்சல் தனது தலைவிதியை ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழியில்லை. விபச்சார வாழ்க்கையால் சோர்வடைந்த ஏஞ்சல் டச்சஸை அணுகி அவளிடம் பணம் கேட்கிறார். அவள் அந்த இடத்தை விட்டு வெளியேறி ஒரு புதிய அமைதியான வாழ்க்கையை தொடங்க விரும்புகிறாள். இருப்பினும் டச்சஸ் அவரது கோரிக்கையை குளிர்ச்சியாக மறுக்கிறார். பல ஆண்டுகளாக உணவு மற்றும் தங்குமிடம் வழங்கியதற்காக ஏஞ்சல் உண்மையில் தனது பணத்தை கடன்பட்டிருப்பதாக அவள் அறிவிக்கிறாள். டச்சஸின் பதிலை கேட்டதும் ஏஞ்சல் கோபமும் விரக்தியும் அடைகிறாள். அவள் டச்சஸை கேலி செய்கிறாள். அவள் பணத்தில் மட்டுமே அக்கறை கொண்ட ஒரு கொடூரமான மற்றும் பேராசை கொண்ட பெண் என்று குற்றம் சாட்டினாள். அவமதிக்கப்பட்டதாக உணர்ந்த டச்சஸ் ஏஞ்சலை தண்டிக்கும்படி தனது காவலர்களில் ஒருவருக்கு கட்டளையிடுகிறார். அன்றிரவு ஏஞ்சலை மறக்க முடியாத மைக்கேல் சங்கடமாக உணர்ந்து அவளை தேட நகரத்திற்கு செல்ல முடிவு செய்கிறார். ஏஞ்சலை விபச்சார விடுதியில் முகத்தில் காயங்களுடனும் உடல் காயங்களுடனும் ஒரு பயங்கரமான நிலையில் இருப்பதைக் கண்டார். மைக்கேலின் இதயம் பரிதாபத்தாலும் அவளை காப்பாற்ற வேண்டும் என்ற உறுதியாலும் நிரம்புகிறது. அவர் மீண்டும் ஏஞ்சலுக்கு முன்மொழிகிறார். அவளை பாதுகாப்பதாகவும் சிறந்த வாழ்க்கையை வழங்குவதாகவும் உறுதியளிக்கிறார். இந்த நேரத்தில் ஏஞ்சல் அவரது திட்டத்தை ஏற்றுக்கொள்கிறார்.
டச்சஸுக்கு ஏஞ்சலின் கடனை தீர்த்த பிறகு மைக்கேல் அவளை தனது வீட்டுக்கு அழைத்து வருகிறார். அவர் அவளை மரியாதையுடனும் பாசத்துடனும் நடத்துகிறார். அவரது தாயின் மோதிரத்தை அவள் விரலில் வைப்பார், அவர்களின் அர்ப்பணிப்பின் அடையாளமாக. மைக்கேல் ஏஞ்சல் மீதான தனது உண்மையான அன்பையும் அவளுடன் தனது வாழ்நாள் முழுவதையும் செலவிட விரும்புவதையும் வெளிப்படுத்துகிறார். இருப்பினும் ஏஞ்சல் தனது கடந்த காலத்தால் இன்னும் வேட்டையாடப்படுகிறார். மேலும் திருமணம் என்ற கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. திருமணம் என்பது அடிமைத்தனத்தின் மற்றொரு வடிவம் என்று அவள் நம்புகிறாள். அவள் தன்னை யாருடனும் பிணைக்க விரும்பவில்லை. தன் சொந்த அடையாளத்தை கண்டறியும் சுதந்திரம் அவளுக்கு தேவைப்படுவதால் அவருடன் காலவரையின்றி தங்கமாட்டேன் என்று மைக்கேலிடம் தெரிவிக்கிறாள். சில வாரங்களுக்குப் பிறகு அவளது காயங்களிலிருந்து மீண்டு ஏஞ்சல் மைக்கேலின் வீட்டிலிருந்து தப்பி ஓடுகிறார். வாழும் எண்ணத்தை அவளால் புரிந்து கொள்ள முடியாது. எந்த ஒரு மனிதனும் அதே கூரையின் கீழ் வாழ்க, அந்த மனிதன் அவளை நேசித்தாலும். மைக்கேல் திரும்பி வந்து மேசையில் அவரது தாயின் மோதிரத்தை கண்டதும் அவரது இதயம் நொறுங்குகிறது. இருப்பினும் அவர் ஏஞ்சலை கண்டுபிடிப்பதை கைவிட மறுக்கிறார். ஒரு விரிவான தேடலுக்குப் பிறகு மைக்கேல் இறுதியாக காடுகளின் வழியாக நடந்து செல்லும் ஏஞ்சலை கண்டுபிடித்தார். தன்னுடன் திரும்பும்படி அவளை வற்புறுத்த முயற்சிக்கையில் ஏஞ்சல் சுதந்திரமாக இருக்க வலியுறுத்துகிறார். சுதந்திரத்திற்கான அவளது இயக்கத்தை புரிந்து கொண்ட மைக்கேல் அவளுக்கு ஒரு தேர்வை முன்வைக்கிறார். அவர் இரண்டு பாதைகளை நோக்கிச் செல்கிறார். ஒன்று ஏஞ்சல் பணிபுரியும் பிரபு பெண்ணுக்கு சொந்தமான விபச்சார விடுதிக்கு இட்டுச் செல்கிறது. மற்றொன்று அவரது சொந்த வீட்டிற்கு செல்கிறது. அங்கு அவர் எப்போதும் திறந்த கரங்களுடன் வரவேற்கப்படுவார். ஏஞ்சல் கடினமான முடிவை எதிர்கொண்டு மௌனத்தில் விழுகிறார். ஏஞ்சல் இறுதியாக மைக்கேலிடம் திரும்ப முடிவு செய்கிறார். அவருடைய அன்பும் ஆதரவும் அவள் தவறவிட விரும்பாத ஒன்று என்பதை அவள் உணர்ந்தாள். மைக்கேல் அவளை திறந்த கரங்களுடன் வரவேற்கிறார். அவர்கள் ஒன்றாக ஒரு புதிய வாழ்க்கையை உருவாக்கத் தொடங்குகிறார்கள். மைக்கேல் ஏஞ்சலை பண்ணை மற்றும் கிடங்கில் தினசரி செய்யும் பணிகளில் ஈடுபடுத்துகிறார். ஆரம்பத்தில் தயங்கிய ஏஞ்சல் அவருடன் இணைந்து பணியாற்றுவதில் திருப்தி அடைகிறார். அவர்கள் கதைகள், கனவுகள் மற்றும் அச்சங்களை பகிர்ந்து கொள்வதில் அதிக நேரத்தை ஒன்றாக செலவிடுகிறார்கள். ஒரு நாள் காலையில் மைக்கேல் ஏஞ்சலை அதிகாலையில் எழுப்பி அவளை அவர்களது வீட்டிற்கு அருகிலுள்ள ஒரு மலைக்கு அழைத்துச் செல்கிறார். சூரியன் உதிக்கத் தொடங்கியதும் தங்கம் மற்றும் இளஞ்சிவப்பு வண்ணங்களால் வானத்தை வரைவதற்கு மைக்கேல் ஏஞ்சலுக்கு அழகான சூரிய உதயத்தைப் போலவே அவர்களின் வாழ்க்கையையும் அரவணைப்புடனும் வண்ணத்துடனும் நிரப்புவதாக உறுதியளிக்கிறார். ஏஞ்சல் தனது கடந்த காலத்தால் இன்னும் வேட்டையாடப்படுகிறார். மைக்கேல் வழங்கும் அன்பையும் மகிழ்ச்சியையும் பெற தகுதியற்றவராக உணர்கிறார். இருப்பினும் அவள் மெதுவாக மைக்கேலின் பாசத்தை ஏற்க ஆரம்பித்தாள். இருப்பினும் பால் வருகையால் அவர்களின் அமைதியான வாழ்க்கை சீர்குலைந்தது. பால் மைக்கேலின் பழைய நண்பர். அவர் அறிவிக்கப்படாமல் இருக்கிறார். ஒரு வருடத்திற்கு முன்பு காலமான மைக்கேலின் சகோதரி டெஸ்ஸின் விதவை பால் என்பது தெரிய வந்துள்ளது. மைக்கேல் அவரை அன்புடன் வரவேற்று அவரது மனைவி ஏஞ்சலுக்கு அறிமுகப்படுத்தினார். ஏஞ்சலை முன்பு விபச்சார விடுதியில் சந்தித்ததால் அவளை பார்த்து பால் திகைக்கிறார். மைக்கேல் களஞ்சியத்தில் விஷயங்களை செய்ய முனைந்தாலும் பால் தனது சகோதரியின் மரணத்திற்காக மைக்கேல் மீது இன்னும் வெறுப்பை வளர்த்துக் கொண்டு ஏஞ்சலுடன் பேசுவதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கிறார். அவர் மைக்கேலை போன்ற ஒரு நல்ல மனிதருக்கு தகுதியற்றவர் என்று கருதுகிறார். பவுலுடன் நடந்த சம்பவம் ஏஞ்சல் அதிகமாக உணர்ந்து மைக்கேலிடம் நம்பிக்கை வைக்கிறார். மைக்கேலின் அன்புக்குதான் தகுதியானவளா என்ற சந்தேகத்தை அவள் வெளிப்படுத்துகிறாள். இருப்பினும் மைக்கேல் ஏஞ்சலின் கடந்த காலத்தை பற்றி கவலைப்படவில்லை என்று உறுதியளிக்கிறார். அவளுடைய எல்லா குறைபாடுகளுடனும் சரித்திரத்துடனும் அவள் எப்படி இருக்கிறாளோ அப்படித்தான் அவன் அவளை நேசிக்கிறான். மேலும் அவர்கள் ஒன்றாக குழந்தைகளை பெற முடியும் என்று அவர் நம்புகிறார். ஆனால் தகுதியின்மையின் நிழல் ஏஞ்சல் மீது இன்னும் நீடிக்கிறது.
அவளை மீண்டும் நகரத்திற்கு அழைத்துச் செல்லும்படி அவள் பாலிடம் கேட்கிறாள். பால் ஒப்புக்கொள்கிறார். ஆனால் பயணத்தின் போது அவர் தனது சேவைகளுக்கு ஈடாக ஏஞ்சலிடம் பணம் கேட்கிறார். இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கிய ஏஞ்சல் மீண்டும் தன்னை விற்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார். நகரத்திற்கு வந்ததும் ஏஞ்சல் ஒரு கசப்பான யதார்த்தத்தை எதிர்கொள்கிறார். இவர் வேலை செய்து வந்த விபச்சார விடுதியில் தீப்பிடித்து எரிந்ததில் அவரது நண்பர்கள் இருவர் உயிரிழந்துள்ளனர். ஒரு ஆண் தன் விபச்சார விடுதியில் அவளுக்கு ஒரு வேலையை வழங்குகிறான். அவளுக்கு காத்திருக்கும் இருண்ட விதியை மீண்டும் உறுதிப்படுத்துகிறான். மாட்டிக்கொண்டதாக உணர்ந்த ஏஞ்சல் அன்பையும் மகிழ்ச்சியையும் பெறுவதற்கு எப்போதும் தகுதியற்ற ஒரு துணையாகவே இருக்க வேண்டும் என்று நம்புகிறாள். இதற்கிடையில் மைக்கேல் தனது மனைவியின் இருப்பிடம் குறித்து பாலிடம் விசாரிக்கிறார். அவரது இதயம் நிறைந்தது. விபச்சார விடுதியில் ஏற்படும் பிரச்சனைகள் பற்றிய செய்தியை கேட்டதும் கவலை. தயக்கமின்றி மைக்கேல் நகரத்திற்கு விரைகிறார். விபச்சார விடுதிக்குள் நுழைந்தார். இறுதியாக அவர் ஏஞ்சலை கண்டுபிடித்து வீட்டுக்கு அழைத்து வருகிறார். திரும்பும் பயணம் முழுவதும் ஏஞ்சல் குழப்பத்தில் மூழ்கினார். மைக்கேல் தனது இருண்ட கடந்த காலத்தை மீறி ஏன் அவளை இன்னும் விரும்புகிறார் என்பதை அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இருப்பினும் மைக்கேல் அவளுக்கு உண்மையான அன்புடன் உறுதியளிக்கிறார். ஏஞ்சலின் கடந்த காலம் அவளை முழு மனதுடன் நேசிப்பதை தடுக்காது என்று அவர் அறிவிக்கிறார். அந்த தருணத்திலிருந்து அவர்களின் வாழ்க்கை சிறப்பாக மாறுகிறது. ஒரு நாள் மைக்கேலின் வீட்டுக்கு அருகில் ஒரு குடும்ப வண்டி பழுதடைகிறது. தயக்கமின்றி மைக்கேல் அவர்களின் குதிரை வண்டி பழுது பார்க்கப்படும் போது அவர்களுக்கு தற்காலிக தங்குமிடம் அளிக்கிறார். மிகவும் அன்பாக மாறிய ஏஞ்சல் ஒரு கணவன், கர்ப்பிணி மனைவி மற்றும் இரண்டு அழகான மகள்களைக் கொண்ட குடும்பத்திற்கு உணவு மற்றும் பானங்களை வழங்குகிறார். மகள்களில் ஒருவரான மிரியம் ஏஞ்சலின் நேர்மை மற்றும் கருணையால் ஈர்க்கப்பட்டார். ஏஞ்சல் தனது கடந்த காலத்தை எவ்வாறு தழுவுகிறார் என்பதை அவள் சாட்சியாக காண்கிறாள். இது மிரியமை ஆழமாக தூண்டுகிறது மற்றும் தொடுகிறது. அன்றிலிருந்து இரு குடும்பங்களுக்கும் இடையே நெருங்கிய நட்பு மலர்கிறது. காலப்போக்கில் குடும்பத்தில் இருந்து மனைவிக்கு ஆரோக்கியமான ஆண் குழந்தை பிறந்தது. மைக்கேல் மற்றும் ஏஞ்சல் அவர்களின் கருணைக்கு நன்றி செலுத்தும் வகையில் தம்பதியினர் தங்கள் குழந்தைக்கு மைக்கேல் என்று பெயரிட முடிவு செய்தனர். ஏஞ்சல் மற்றும் மைக்கேல் இந்த சைகையால் ஆழ்ந்து தொட்டதாகவும் கௌரவப்படுத்தப்பட்டதாகவும் உணர்கிறார்கள். அடுத்த நாள் பண்ணையில் பணிபுரியும் போது விபச்சார விடுதி உரிமையாளரின் செயல்களால் தன்னால் குழந்தைகளை பெற முடியவில்லை என்பதை ஏஞ்சல் மைக்கேலிடம் வெளிப்படுத்துகிறாள். மைக்கேல் எதுவும் சாத்தியமற்றது என்று அவளுக்கு உறுதியளிக்கிறார். மேலும் நம்பிக்கையை இழக்க வேண்டாம் என்று ஊக்குவிக்கிறார். இருப்பினும் மாலையில் ஏஞ்சல் நகரத்திற்கு திரும்புகிறார். ஆனால் அவருடன் தங்கவில்லை. ஒரு மோதிரமும் ஒரு குறிப்பும் மிரியம் விட்டுவிட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. குறிப்பில் ஏஞ்சல் மிரியமிடம் மைக்கேலை திருமணம் செய்து கொள்ளுமாறு கெஞ்சுகிறார். அவள் பார்வையில் மைக்கேல் மிரியமுடன் மகிழ்ச்சிக்கு தகுதியான ஒரு மனிதன். ஏஞ்சல் தன் இதயம் துண்டாக்கப்பட்டாலும் தன் சொந்த அன்பை தியாகம் செய்ய தேர்வு செய்கிறாள். ஏஞ்சல் ஒரு உணவகத்தில் பணிப்பெண்ணாக வேலைக்கு விண்ணப்பிக்கும் போது துரதிருஷ்டவசமாக அவளது சக ஊழியரான டியூக் அவளை பார்த்து கொடூரமாக ஸ்தாபனத்திற்கு தீ வைக்கிறார். அவர் விரைவாக ஏஞ்சலை கண்டுபிடித்து விபச்சார விடுதிக்கு அழைத்துச் செல்கிறார். ஏஞ்சல் பலவீனமாக உணர்கிறாள். அவளுடைய இதயம் நொறுங்கியது. டியூக் இப்படி ஒரு காரியத்தை செய்வார் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. அவளுக்கு விபச்சார விடுதியின் உள்ளே அறையின் ஒரு மூலையில் ஒரு இளம் பெண் அமர்ந்திருப்பதை ஏஞ்சல் கவனிக்கிறார். வெற்றுக் கண்களுடன் முகம் வெளிறிப்போய் உடல் மெலிந்து அவளை பார்த்துக் கொண்டிருக்கிறாள் அந்த பெண். ஏஞ்சல் தன் கடந்த காலத்தை பார்ப்பது போல் உணர்கிறாள். இதயமற்ற ஆண்களுக்கு சேவை செய்ய நிர்பந்திக்கப்பட்ட இளம் குழந்தையாக இந்த விபச்சார விடுதிக்கு விற்கப்பட்டதை அவள் நினைவு கூர்ந்தாள்.
ஒரு இளம் பெண் டியூக்கால் துஷ்பிரயோகம் செய்யப்படுவதை பார்த்து ஏஞ்சல் முன்னேறி டியூக்கின் குற்றங்களை அனைவருக்கும் முன் அம்பலப்படுத்துகிறார். கோபமடைந்த டியூக் ஏஞ்சலை அமைதிப்படுத்த முயற்சிக்கிறார். இருப்பினும் ஏஞ்சலின் துணிச்சலை கண்டு நெகிழ்ந்த கூட்டத்திலிருந்து ஒரு மனிதன் தலையிட்டு அவளை காப்பாற்றுகிறான். ஏஞ்சல், அவள் காப்பாற்றிய இளம்பெண் மற்றும் விபச்சார விடுதியில் இருந்து மற்றொரு பெண் இருவரும் சேர்ந்து தப்பிக்கிறார்கள். இதற்கிடையில் டியூக் தனது செயல்களின் விளைவுகளை எதிர்கொள்கிறார், ஏனெனில் அவர் சமூகத்தால் தீர்மானிக்கப்படுகிறார். ஒரு குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் பால் மற்றும் ஏஞ்சல் 3 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் குறுக்கு வழியில் செல்கிறார்கள். ஏஞ்சல் இப்போது சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள ஒரு பள்ளியில் சமையல்காரராக வேலை செய்கிறார் என்பதை பால் அறிந்தார். ஏஞ்சல் அவளுக்கு ஏற்படுத்திய அனைத்து தீங்குகளுக்கும் அவர் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்கிறார் மற்றும் ஏஞ்சல் அவரை மனதார மன்னிக்கிறார். மீண்டும் இணைவதன் போது தான் மிரியமை மணந்தவர் மைக்கேல் அல்ல என்பதை பால் வெளிப்படுத்துகிறார். ஆச்சரியப்படும் விதமாக மைக்கேல் ஏஞ்சலை காதலித்து வருகிறார், மேலும் அவளுக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தார். இந்த வாக்குமூலத்தால் ஏஞ்சல்